மாமல்லபுரம் அருகே வரும் இருபத்தி நான்காம் தேதி விண்ணில் பாய உள்ள மாணவர்கள் உருவாக்கிய சிறிய ரக செயற்கைக்கோள். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பகுதியில் இயங்கி வரும் தனியார் பாலிடெக்னிக் கல்லூரி வளாகத்தில் ஸ்பேஸ் ஜோன் என்ற அமைப்பு சார்பில் விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் செயற்கைக்கோள் தயாரிக்கும் வகையில் மாணவர்களுக்கு கடந்த மே மாதம் முதல் தொடர் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பயிற்சியின் நிறைவாக சிறிய ரக செயற்கைக்கோள் உருவாக்கும் பணி நடைபெற்றது. நூறு அரசு பள்ளி மாணவர்கள் உட்பட நூற்று இருபத்தி ஐந்து மாணவர்கள் இதில் ஈடுபட்டு சிறிய ரக செயற்கைக்கோள் வடிவமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. முழுக்க முழுக்க மாணவர்கள் பங்கேற்று உருவாக்கப்பட்ட சிறிய ரக செயற்கைக்கோள் வரும் இருபத்தி நான்காம் தேதியன்று மாமல்லபுரம் அடுத்த பட்டிக்குளம் என்ற பகுதியில் ஏவப்பட உள்ளதாக பயிற்சியாளர்கள் தெரிவித்தனர்.
ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சென்சார்ல பவர் கொடுக்குறப்போ நமக்கு லைட், அதுதான் வந்து நமக்கு பவர் கொடுக்குற பின். இதுல வந்து மூணு பின் இருக்கும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பின் வந்து விசிசி, விசிசி அதுதான் வந்து பவர் கொடுக்குற பின். ஓகேவா? இப்போ வந்து எந்த ஒரு எலக்ட்ரானிக் பொருளாக இருந்தாலும் நம்ம பவர் கரண்ட் கொடுத்தா தான் வேலை செய்யும். அதுக்கு பவர் கொடுக்குறது தான் இந்த விசிசி. செகண்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா டேட்டா. இது வந்து டெம்பரேச்சர் கலெக்ட் நமக்கு தெரியும். அது சொன்னா தானே அது வந்து நமக்கு.